Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டு மல்லிகைப்பூ செடியை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு இலை இல்லாமல் கட் பண்ணி விட்டேன். அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுக்கு ஒரு நான் லிக்யூடு தான் ஒன்று கொடுத்தேன். அந்த லிக்யூட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த செடி கட் பண்ணி விட்டு பதினஞ்சு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் இவ்வளோ வளர்ச்சி, அப்படியே செடி ஃபுல்லாக குட்டி குட்டியாக மொட்டு வச்சுருக்குது. நல்லா நல்லா வளர்ந்து வந்திருக்குது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் என்ன லிக்விட் இதுக்கு கொடுக்குறேன் கொடுத்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் செடி வைக்கிறதுக்காக மறுபடியும் இந்த புதினா, கொத்தமல்லி, இதெல்லாம் கீரை இதெல்லாம் நம்ம வந்து க்ரோ பேக்கில் வளர்க்கலாம் அப்படிங்கிறக்காக க்ரோ பேக் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. ஆனால் நான் கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஆறு. இதே இது நம்ம வந்து ஜிபே பண்ணோம் அப்படின்னா நூற்றி எழுபது அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு பத்து பதினஞ்சு ரூபா கம்மியாக இருக்கும். மொத்தம் இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஆறு பேக் இருக்கும். கொஞ்சம் நல்லா அகலமாகவே இருக்குது. ஹைட் கொஞ்சம் வந்து இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு ஆறு அந்த மாதிரி ஒரு அளவில் இருக்குது. எல்லாமே வச்சுக்கலாம். மணி பிளான்ட் வளர்க்கலாம், வெத்தலை கொடி வளர்க்கலாம், இது மாதிரி கீரை வகைகள்லாம் போட்டு வச்சுக்கலாம், காய்கறி போடலாம். அதுக்காகவே நான் வாங்கியிருக்கேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா எயிட் கேஜி கோகோ பீட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எப்போதுமே இந்த ஒவ்வொரு கிலோ வந்து இந்த செங்கல் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வாங்கி ஊற போட்டு தான் வந்து இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ செடி கொஞ்சம் நிறைய வைக்கலாம் அப்படிங்கிறக்காகவும் கொஞ்சம் இந்த புதினா மல்லித்தழையெல்லாம் இதெல்லாம் வைக்கலாங்கிறக்காக எயிட் கேஜி வந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரோ பேக்கை விட இது ரொம்பவே குட்டி குட்டி பேக். இதில் வந்து புதினா வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக அது வந்து வேர் வந்து அவ்வளோவா போகாது இல்லையா, அதுக்காக. ஏன்னா நான் வந்து படத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா அகலமாக ரவுண்டாக இருந்தது. ஆனால் நேரில் வந்து வந்ததுக்கப்புறம் பிரித்து பார்க்கையில அப்படியே ரொம்ப குட்டியாக, நல்லா அகலமாகவே ஆனால் குட்டியாக இருக்குது. ரொம்ப சின்ன சைஸ்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைஸ் அளவுக்கு இருக்குது. இது போதும். இதில் கீரையும் வளர்த்திக்கலாம், புதினாவும் வளர்த்திக்கலாம். மூணு பேக் இது. இது என்ன ரேட்டு அப்படின்னா பார்த்து சொல்கிறேன். இது வந்து நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. இது மூணு இதுவுமே வந்து பன்னெண்டுக்கு பதினாறு சைஸ், அதோட சைஸு. அகலம் வந்து நல்லா ஜாஸ்தியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எயிட் கேஜி கோகோ பீட்டு. இந்த டைம் தான் வந்து அதிகமாக வாங்கியிருக்கேன். எப்போதுமே இந்த பிளாக்ஸ் மாதிரி, அதாவது செங்கல் மாதிரி இருக்கக்கூடியதான் ஒவ்வொரு கேஜி வாங்குவேன். அதை அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு ஊற போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக பொத பொதன்னு ஊறி நிறைய வந்துடும். இப்போ இதையுமே நான் தண்ணி தெளித்து, கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, இருந்தாலும் தண்ணி தெளித்து நான் வந்து வச்சுட்டேன் அப்படின்னா இன்னும் நிறைய வரும்.
இது வந்து எயிட் கேஜி வந்து நூற்றி எழுபது ரூபாய். இது இது வந்து செடி நிறைய வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக, அதாவது நிறைய கோகோபீட் சேர்த்து கொஞ்சமாக மணல் சேர்த்து வச்சோம் அப்படின்னா அதோட வேர் ரொம்ப ஈஸியாக இறங்கும். இதில் புதினா, மல்லித்தழை எல்லாமே போட்டு வைக்கலாம். நான் வைக்கும்போது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ காலையிலே நான் வந்து விலாகில் வந்து உங்களுக்கு சாரி லைவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த மணி பிளான்ட் செடி நல்லா வந்து சீக்கிரம் வேர் பிடிச்சி ரொம்ப சூப்பராக வளருது. தண்ணியில் வைக்கிறக்கும் இது மாதிரி மணல் போட்டு கோகோ பீட்டில் சேர்த்து வைக்கிறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவ்வளோ சூப்பராக வேர் பிடிச்சி வருது. நல்லா வே அங்கங்கே அந்தந்த கணுவில் வந்து சீக்கிரம் வேர் இறங்குறதுனால நிறைய அடர்த்தியாக வந்து மணி பிளான்ட்லாம் தழைய ஆரம்பிக்குது. அதை தான் காலையில் லைவில் உங்களுக்கு நேரடியாகவே நான் காட்டியிருப்பேன். ஒரு சகோதரி கேட்டாங்க, அவங்களுக்காக காட்டியிருப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோகோ பீட் சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. என்னோடய அனுபவத்தில் மணி பிளான்ட் செடியெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் செடி வந்து வளர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடி தான். இப்போ நான் இது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் வெட்டி விட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆச்சு. ஏழு ஏழு நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வந்திருந்தது. அதையுமே நான் வந்து வீடியோவாக கொடுத்துருந்தேன். இது வந்து திராட்சை கொடி. இதிலெல்லாம் ஒரு இலை கூட இல்லை. நான் வைக்கும் நான் அன்றைக்கி உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு நாள் வீடியோ காட்டும்போது இதுலலாம் இந்த செடியில் எந்த செடியிலையுமே ஒரு இலை இல்லாமல் வெறும் வேரை மட்டும் வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த பதினஞ்சு நாளில் தழைஞ்சதான் இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி வந்திருக்குது. பதினஞ்சு நாள்லேயே இந்த அளவுக்கு தழையுது அப்படின்னா உண்மையாலுமே வந்து அதிசயம்தான். பதினஞ்சு நாளில் தான் ஒரு செடியே வந்து அரும்பு விட்டு தழைய ஆரம்பிக்கும். நம்ம பதினஞ்சு நாள்லேயே நம்ம செடி வந்து மொட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து தழைய ஆரம்பிச்சிது. அதுக்காக தான் இதில் ஒரு லிக்யூட் நான் வந்து கொடுத்தேன். இது வந்து இதுவுமே ஆன்லைனில் தான் வாங்கினேன். நான் சும்மா யதார்த்தமாக சரி இந்த மாதிரி செடிகள் நல்லா க்ரோத் வந்து நல்லா இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக வளரணும் அப்படின்னா என்ன கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு அப்படியே நான் பார்க்கும்போது ஒரு லிக்யூடு இருந்தது. பிளான்ட் பூஸ்ட் அப்படிங்கிற ஒரு லிக்யூடு உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அதுதான் கொடுத்தேன். அந்த பிளான்ட் பூஸ்ட் அப்படிங்கிற ஒரு லிக்யூடு தான் கொடுத்தேன். ஒரு ஒரு லிட்ரு தண்ணியில் ஒரு ரெண்டு ட்ராப் கலந்துட்டு அந்த செடி கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அன்னைக்கு கொடுக்கல. ஒரு மூணு நாலஞ்சு நாள் கழிச்சு, ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம செடி வெட்டி விட்டோடனே கொடுத்தோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதோட கெமிக்கலில் இருக்குதா என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏதாவது வேறு கீறு செத்து போச்சுன்னா என்ன பண்ணுறது, செடி வராது அப்படின்ட்டு ஒரு மூணு நாலு நாள் வந்து தண்ணியை தெளித்து தெளித்து மட்டும் காலையிலையும் சாயந்தரமும் அப்படியே டியூப் வச்சு லைட்டாக தண்ணியை வந்து அடித்து அடித்து தெளித்து விடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் கழித்து தான் அந்த லிக்யூடு ஒரு லிட்ரு லிக்யூடில் ஒரு ரெண்டு ட்ராப் கலந்து அப்படியே சுற்றி வேறு சுற்றி ஊற்றி விட்டேன். ஒரு ஒரு வாரம் தான் ஊற்றி விட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் இன்றைக்கி அதை வந்து நான் கொடுக்க போகிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கும்போது இது மாதிரி சுற்றி வந்து அந்த வேரை சுற்றி உள்ள மண்ணை வந்து நல்லா கிளறி விடணும். எப்போதுமே செடிகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது நல்லா மண்ணை வந்து கிளறி விடணும். அப்போ தான் வந்து புது வேர்கள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். புது வேர்கள் தலையை வந்தாவே செடி வந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த லிக்யூடு தான் கொடுத்தேன். இது நல்ல ஒரு ஃபெர்டிலைசர்னு தான் சொல்லலாம். சூப்பராக இருக்குது. செடி வந்து நல்லா வருது. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா சும்மா சாம்பல் மாதிரி தான் இருக்குது. ஒயிட் கலரில் அப்படியே பொடி மாதிரி நம்ம பவுட்ரு மாதிரி தான் இருக்குது. இதுவும் நான் இது வரைக்கும் கொடுக்கல, இப்போ தான் ஓப்பனே பண்ணுறேன். இதுவுமே அப்போவே நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினது தான். இது வந்து அந்த வேர்க்கால்கள் வந்து ஃபாஸ்ட்டாக தலையும், அதாவது வேர்க்கால்கள் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க அந்த ரூட்டிங். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா. அதில் பார்த்தா நானூற்றி ஐம்பத்தி மூணோ என்னமோ போட்டிருப்பாங்க, அந்த ரே ரேட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து அந்த ஆஃபரில் வாங்கினதுனால நூற்றி எழுபத்தி ஏழு. ஆனால் நம்ம வந்து ஜிபே பண்ணி வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், நூற்றி ஐம்பது அந்த ரேட்டுக்குள்ளே தான் வரும். இப்போ நான் வந்து அந்த பொடியும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து தூவி விட்டுருக்கேன். லைட்டாக தூவி விட்டுட்டு இப்போ இந்த லிக்யூடையும் கலந்து இப்போ நான் வந்து இப்படியே கொடுக்குறேன். இந்த அளவுக்கு எல்லா செடிக்குமே வந்து இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அதில் ரெண்டே ரெண்டு ட்ராப் விட்டுட்டு அப்படியே கலந்து எல்லா செடிகளுக்கும் ஃபுல்லாக ஊற்றி விட்டுறலாம். இதுதான் இப்படி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாள், அதாவது அந்த நாலஞ்சு நாள் கழித்து இது மாதிரி தான் நான் வந்து கொடுத்தேன். இப்போ இந்த பொடி போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது தெரியல. இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நல்லா இருந்தது அப்படின்னா எல்லா செடிக்குமே மறுபடி கார்டனுக்குள்ள செடிகளுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பேன். ஒருவேளை செடி வாடுற மாதிரி இருந்தது அப்படின்னாலும் வீடியோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் செடியை இந்த நம்ம மல்லிகைப்பூ செடியை வளர்த்த நிறைய மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி நல்லா பூ கையில் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.